ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய நிதி பற்றாக்குறைக்கு காரணம் முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதாவது மத்திய அரசை நக்கலாக ஒன்றிய அரசுன்னு ஆரம்பித்து வச்சது இந்த ஸ்டாலின் தான். கருணாநிதி கூட ஒரு நாள் ஒன்றிய அரசுன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஸ்டாலின் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு மத்திய சர்க்காரை மூக்கு உடைக்கிறதா நினச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அதே போல் தென்னரசு, அவர் நிதியமைச்சர், அவரும் என்ன சொல்கிறாரு, நான் முழுக்க முழுக்க தமிழகம் முன்னேறக்கூடாதுங்கிறதுனால என்ன செய்கிறாங்க, மத்திய சர்க்கார் வந்து பணம் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இவங்கெல்லாம் என்ன ஒரு அர்த்தத்தில் பேசுகிறாங்கங்கிறதே தெரியலை. ஏன்னா கடந்த எழுபத்தஞ்சி வருஷத்தில் நாலு லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. காங்கிரஸ் ஆட்சியில் கடனே இல்லாமல் தமிழக அரசு என்னென்ன திட்டங்கள் மூலமாக பணம் பெறுதோ அதை வச்சு சமாளித்தாங்க. என்றைக்கு இந்த கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாரோ அவர் என்ன செஞ்சார், இலவசங்களை கொடுத்து டிவி தரேன், ரெண்டு ஏக்கர் நிலம் தரேன்னு அடித்து புழுகி என்ன செஞ்சார். அதனால தான் கடன் அதிகமாச்சு, கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாச்சு. இவங்க வந்து இலவசங்களை அறிவித்து ஓட்டை கவர்றதுக்காகத்தான் இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர மற்றபடி மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற அர்த்தத்தில் இவங்க செய்யலை. திமுக ஒரு திட்டத்தை இலவச திட்டம் அறிவித்தா அண்ணா திமுக இன்னொரு இலவச திட்டத்தை அறிவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கருணாநிதி தள்ளிவிட்டார். அதனால் ஜெயலலிதா அம்மா அவங்களாவது இந்த குழந்தைங்க படிக்கிறதுக்காக செஞ்சாங்க. இவர் என்ன செஞ்சார், தன்னுடைய சன் டிவியை முழுமையாக பைசா பார்க்கணும், மாதம் மாதம் இரநூறுவாய் குறையாமல் ரீசார்ஜ் பண்ணணும்னா நம்ம டிவி இலவசமாக கொடுத்து மக்களை கவரணும்னு சொல்லி வேண்டாத இந்த குட்டியான எண்ணத்தால் சீரழித்தது இந்த கருணாநிதி தான். அதனால் கடன் அதிகரிக்க காரணம் யாருன்னு சொன்னால் முழுக்க முழுக்க திமுக அரசு தானே தவிர நிச்சயமாக மத்திய சர்க்கார் கிடையாது. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னும் போகிற போக்க பார்த்தா இந்த அடுத்த எலெக்ஷன் இருபத்தாறு ஏப்ரலில் வர்றதுக்குள்ளே பத்து லட்சம் கோடி கடன் வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இவங்க இந்த புழுகிறதெல்லாம் எத்தனை நாளைக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக அந்த வார எலெக்ஷனில் திமுக மண்ணை கவர்த்தான் போகுது. அதுக்கு எல்லோரும் ஒன்று சேரலாம். ஆனால் விஜய் ஒரு பக்கம் கட்சி ஆரம்பித்து அவர் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு, அண்ணா திமுக ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கு. எல்லோரும் ஒன்று செஞ்சாதான் இந்த தீ தீய திமுகவை ஒழிக்க முடியும். அது என்ன செய்ய போகிறாங்கங்கிறது தெரியல. முதல்ல இந்த தினகரன் வந்து திமுகவை எதிர்த்தாலும் இப்போ வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நீண்ட கால அனுபவம் ஸ்டாலினுக்கு இருக்குது, அருமையாக ஆட்சி செய்கிறாருங்கிறாரு. இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு தமிழகம் என்றைக்கு தான் முன்னுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. அண்ணாமலை அருமையாக செஞ்சுக்கிட்டு இருந்தார், திமுகவை எதிர்த்துக்கிட்டு இருந்தார். ஓட்டு வங்கியை மூணு சதவீதத்திலிருந்து பதினொன்று ஆக்குனார், கூட்டணியில் பதினெட்டு சதவீதம் ஆக்குனார். இன்னொரு மூணு நாலு சதவீதம் கூடியிருக்கும், அதுக்குள்ளே கொள்ள போகுதுன்னு இந்த மத்திய சர்க்கார் இந்த கே கேடுகட்ட எடப்பாடியை நம்பி அண்ணாமலை கழட்டி விட்டாங்க. என்ன செய்யுறது? எல்லாம் எல்லாமே பார்த்தா திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வந்து தொலைஞ்சிருமோன்னு பயமாக தான் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க, திமுகவை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்புவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த கடன் சுமைக்கு காரணம் மத்திய சர்க்காருன்னு சொல்கிறத முதல்ல இந்த திமுக அரசு நிறுத்தணும். அப்போ தான் நாடு உருப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.